போடணும், போடுறேன். Last year. ஓ, லாஸ்ட் இயரா? Okay okay. நீங்கள் மேரிடா நவீன்? எங்கள் சித்தி பையன் பேர் கூட நவீன். பாய் செல்லப்பாண்டி. இல்லை, நான் மேரிட் இல்லை. மேரிட் இல்லையா? சரி, பிச்சிராத. என்ன கம்மலை பத்திரமா வை. எல்லா கம்மலும் பாதி கம்மல் தொலைச்சிட்ட விளையாடி விளையாடி. அந்த அழகான கம்மல்லாம் காணும். Hi Jeeva, welcome. Sami, happy Pongal.
பாதி கம்மல் தொலைச்சிட்டேனே, பாதி கம்மல் தொலைச்சிட்டேன்.
Pencil வாங்க. Welcome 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 to all. Happy Pongal. ஒரு விஷயம் சொல்ல தப்பான இல்லை, சொல்லுங்க சொல்லுங்க நவீன். அக்கா உன் பொண்ணு காட்ட முடியாதுப்பா, லைவ்ல காட்டக்கூடாதான். எதுனா புரியுதா? தமிழ்ல பார்த்த உடனேன்றீங்க. என்னது தமிழ்ல பார்த்த உடனே? வெக்க வந்தா வெக்கப்பட்டுக்கோங்க, சிரிப்பு வந்தா சிரிச்சுக்கோங்க செல்லப்பாண்டி. ஐயோ பைத்தியம் வந்துருச்சு, மித்துக்குமார் பைத்தியம். லைக்கை போட்டுருங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. ஐயோ முத்துக்குமார் தானே? அக்கா நான் பார்த்தேன் பொண்ணு. எப்போ பார்த்த? உங்களுக்கு பையன் இல்லைங்க, எனக்கு பொண்ணு தான்.
அள்ளி முள்ளி இருக்கட்டும்னா
அதுக்கு ஏன் தப்பா நினச்சிக்க போறேன் நான் நவீன்? சாப்பிட்டு சாப்பிட்டு நாகராஜ்.
இது இங்க இருக்கட்டும், சரியாம்மா? எனக்கு சாரி வேணாம்.
சரி கழட்டிடு. சீக்கிரத்தில். சரிங்க நவீன். பிறந்த நாள் கொண்டாடும் வீடியோ போட்டு. ஓ அப்பாவா? சரி சரி பிரேம்.
மாமா பித்தா பித்தா டோய். மாமா பித்தா பித்தா டோய். மாமா பித்தா பித்தா டோய்.
Manojkumar thank you. Nawaz happy Pongal Nawaz. Hi Siva, good morning.
Cut.
Pongal வாழ்த்துக்கள். நாளைக்கே மதுரை வந்துடணுமா? ஏங்க இப்படி?
அல்ல மல்லி சொட்டு நட்டு நட்டினா.
ஞாபகம் இருக்கு நவாஸ், ஞாபகம் இருக்கு. கீழே விழுந்துச்சு பாரு கம்மல், அது பாரு காலில் குத்திக்க போற, எடு முதல்ல. ஞாபகம் இருக்கு நவாஸ். எங்க இந்த பக்கம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸா? இந்த கம்மல் எங்கடா எங்கடா போட்டேன்? நல்ல கம்மல் அது ஒண்ணுதான் இருக்கு. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்.
மா, இந்த சாரிக்கு இந்த கம்மி தான் வரும்.
அப்பா ரூம் பேக்ரவுண்ட்ல சாரி.
ஏய், இந்த செடிக்கு இந்த கம்மி தான் வரும்.
ம். சரி சரி சரி. அப்பா ரூம் பேக்ரவுண்ட் அந்த மாதிரி இருக்கா? Okay okay. தெரியும், என் ஃப்ரெண்டு தான் நவாஸ். அப்படியா? ஓகேங்க ஓகேங்க.
இன்னொரு ஒரு கம்மல் இருக்கு.
சும்மா சிம்பிள் சாரி தான். சும்மா ஒரு சாரி எல்லாரும் கேட்குறாங்களேன்ட்டு.
அப்போ
கிராண்டா எதுவும் கட்டல. வேணாம் வேணாம், நான் சொன்னேன்னா அவ்வளோதான்.
ரெண்டு.
ஹாய் அது மட்டும் சொல்லிக்கிறேன். வந்துடும்.